Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆணவ படுகொலைகள் நம்மளோட சமூகத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில இது பத்தி நம்மளோட பேசுறதுக்கு கூட சதா நாடார் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம நாட்டில் ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
சார், நான் என்னங்கன்னா ஆணவ படுகொலைங்கிறது வந்து மேக்சிமம் வந்து காதல், லவ்ங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமே. சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணுவதனாலையும் சாதி விட்டு சாதி காதலிக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் அதிகமா வருது. நான் என்னங்கிறேன், இந்த கவின் விஷயத்துல சொல்ல போனா கவின் அவர்கள் வந்து நான் காதலிக்கிறத நான் தப்புன்னு சொல்லலை. அதே சமயத்துல கவின் அவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்திருக்கலாம், கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்திருக்கலாம். கடந்த ஒரு 10 வருஷமா அவர் வந்து காதலிச்சுட்டு இருக்காரு. பள்ளி பருவத்தில இருந்தே காதலிக்கிறதா வந்து அந்த பெண்ணும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நீண்ட காலமா 8 வருஷமா நாங்க லவ் பண்றோம். அதுக்கு ஆனா வந்து என் தம்பிக்கு வந்து இந்த விஷயம் முன்கூட்டியே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது கவின் பாதுகாப்பா இருந்திருக்கலாம். அதே சமயத்துல சட்டம்
சார், ஒருத்தரை கொலை பண்ண போறோம் அப்படின்னா அவர் தான் பாதுகாப்பா இருக்கணும். நான் கொலை பண்றவன் வந்து இதுவா இருக்க தப்பு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையா சார்?
நான் அப்படி சொல்லல, நான் அந்த விஷயத்த சொல்லல. இப்போ திருடனு இருக்கானுங்க, கூலிப்படை இருக்குது, யார் எப்ப கொலை பண்ணுவாங்க, எந்த மாதிரி நடக்குங்கிறது வந்து யாருக்கும் தெரியறது இல்ல. இப்போ நமக்கு ஒரு விஷயம், நான் ஒரு அரசியல்வாதியா இருக்கேன் அப்படின்னா எனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்குன்னா நான் தான் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கணும் ஒழிய நான் யாரை குத்தம் சொல்லுவேன்? காவல்துறை குத்தம் சொல்ல முடியுமா? அரசை குத்தம் சொல்ல முடியுமா?
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு அரசு சொல்லலாம், இல்லைன்னா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதே போலதான் நான் சொல்லிடுறேன். சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இப்போ ஒரு கொலை நடக்குதுன்னா கொலை நடந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறை வர முடியும். அதுக்கு முன்னாடி நாம வந்து ஒரு பெட்டிஷனாவோ ஒரு கம்ப்ளைண்டாவோ ஏதாவது ஒரு விதத்துல நம்ம வந்து சொல்லணும். இந்த அரசுக்கு, நம்ம இந்த காவல்துறைக்கு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எதிர்ப்பு இருக்கு. இப்போ கவின் அவர்கள் ஒரு விஷயத்துல நீங்க எடுத்துக்கங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியா சாதிய கொலைகள் நடக்குது, சாதிய பிரச்சனைகள் இருக்கு, சாதிய வன்மத்தோட எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கவினுக்கு தெரியாம இருக்குமா? இல்ல அவங்க அப்பா அங்கேயே வாழ்றாரு, கவினோட அப்பா தாய் தந்தை அங்கேயே இருக்காங்க. இங்க வந்து சாதிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, சாதிய பார்வைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது கவின் அவங்க தந்தை எல்லாமே வந்து ஒரு இடத்துல, அதுவும் இல்லாம அந்த பெண்ணோட அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளா இருக்காங்க, அவங்களும் மாற்று சமுதாயம். அந்த சூழல் இருக்கும்போது ஒரு முன்னெச்சரிக்கையா வந்து ஒரு காவல்துறையை நாடி போயிருக்கலாம். ஆணவ படுகொலை அப்படி அதை தடுக்கணும் அப்படின்னா நம்ம தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்தோம். ஆனா வந்து அது ஆணவ படுகொலை காதல் மட்டும் இல்ல, ஜாதி ரீதியான எல்லா கொலைகளுமே ஆணவ படுகொலை தான். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணணும், நாம தான் முன்னெச்சரிக்கை. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் ஒரு அரசியல்வாதி, ஒரு போராளி, ஒரு மண்ணாளருக்காக நான் போராடுறேன், மத்த எல்லா விஷயத்துக்கும் போராடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த அவங்க மணல் மாஃபியா அவங்க மூலியமா நம்மளுக்கு கொலை மிரட்டல் வரலாம், ஏன் அவங்க கொலை பண்ணக்கூடிய இடத்துல கூட இருக்கலாம். அப்ப நான் முன்னெச்சரிக்கையா நம்ம காவல்துறையை நாடி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்றது தப்பு இல்லையா?
சார், பெண்ணே காவல்துறையை சேர்ந்தவன் தான். ஒருவேளை நம்மளை கொலை பண்ற அளவுக்கு அவங்க போக மாட்டாங்க, ஏன்னா அவங்க சட்டத்தின்படி நடப்பாங்க அப்படின்னு கவின் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
எப்படி நினைக்க முடியும்? ஐயா பிரதர், ஒரே ஒரு விஷயம், அவங்க அப்பா அம்மா கொலை பண்ணலையே, அவங்க அப்பா அம்மாவை எப்படி நம்ம வந்து அவங்க குற்றவாளி ஆக்க முடியும்? கொலை பண்ணது ஒரு சின்ன ஒரு அவங்களோட தப்பு.
இல்ல சார், குற்றவாளி ஆக்க சொல்லல. அந்த அதாவது ஒரு அரசு துறையில காவல்துறையில தான் நம்ம வந்து அந்த அந்த குடும்பத்தோட பெண்ணு தான். இந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு போக மாட்டான், ஒரு ஆணவ கொலை செய்யற அளவுக்கு போக மாட்டான் அப்படின்னு கூட கவின் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ஏங்க நம்ம எப்படிங்க அதை நினைச்சுக்க முடியும்? நாமளா ஒரு யூகிக்க முடியாதுல்ல, யாரையுமே யூகிக்க முடியாதுல்ல. வீட்டுக்கு நல்லவங்களா இருப்பாங்க, பார்த்தா வெளியே சைக்கோத்தனம் முடிச்சவனா இருப்பான். ஊருக்கு நல்லவனா இருப்பான், குடும்பத்துக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள அவன் ரொம்ப கெட்டவனா இருப்பான். அப்படிதான் எல்லா விஷயத்தையும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப ஒரு திருமணம் பண்ணிட்டு போறா, 3 மாசத்துல ஒரு பொண்ணையும் அவங்க குழந்தையும் பண்றான்.
ஸோ சுர்ஜித் அப்படிதான் இருந்திருக்கான். அதாவது வீட்டுக்கு இருந்தா கூட இப்ப வெளியே இருந்தாலும் அந்த ஆணவ படுகொலை செய்யற அளவுக்கு தான் சுர்ஜித் இருந்திருக்காரு.
நான் அதைத்தான் நான் சொல்றேன். அதுங்க அப்பா அம்மா காரணமாக முடியாது இல்லையா? சுர்ஜித் வந்து கொலை பண்ணது நியாயப்படுத்தல. அது கொடுமையானது, கடுமையான சட்டம் அவன் மேல பாயணும். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு தண்டனை அவனுக்கு கிடைக்கணும். கொலை என்னன்னா எப்படி சொல்றது, தூக்கு தண்டனை கிடைக்கணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. ஆனால் கவின் அவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பா எச்சரிக்கையா இருந்திருக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துச்சு. அதை பண்ணியிருந்திருக்கலாம். எத்தனையோ தடவை வார்ன் பண்ணியிருப்பான், எத்தனையோ தடவை அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு வார்ன் பண்ணியிருக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இல்லையா? மொத்தத்துல நான் என்ன சொல்றேன்னா, ஆணவ படுகொலையை தடுக்கணும்னு சொன்னா தனி சட்டம் இயற்றினால அதை நடைமுறைப்படுத்தணும். அது இப்போ ஒண்ணும் இல்ல சார், போக்சோ கடுமையான சட்டமா இல்லையா?
கடுமையான சட்டம் தான்.
மிக கடுமையான சட்டம். ஆனா இன்னைக்கும் சின்ன குழந்தைகளை வன்முறை பாலியல் வன்கொடுமை பண்றானுங்க. குழந்தை திருமணங்கள் நடக்குது. எத்தனையோ இடங்கள்ல வந்து ஒரு 6 வயசு குழந்தை, இப்ப சமீபத்துல 6 வயசு குழந்தைய ஒரு வன்கொடுமை பண்றான். ஆனா சட்டம் மிக கடுமையானது. 6 மாசத்துல தண்டனையே வந்துரும். அந்த தண்டனையும் மிக கடுமையா இருக்கும். ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, மரண தண்டனைன்னு எல்லா விதத்துலயும் கால லைஃப் லாங் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில இருக்க வேண்டிய சூழல் தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னதான் சட்டத்தை இயற்றினாலும் எப்படி இதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா நம்ம எச்சரிக்கையா இருக்கிறதுல மூலியமா தான் அதை கொண்டு வர முடியுங்கிற.
சரி, ஓகே சார்.
குழந்தைகள்னா குழந்தைகளை பாதுகாப்பா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போகணும். குழந்தை திருமணமா அந்த ஸ்கூல்ல போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஸ்கூல்ல இந்த மாதிரி திருமணங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த போக்சோ சட்டத்துக்கு சொல்றேன். அதே மாதிரிதான் ஆணவ படுகொலையுமே அப்படிதான். நம்ம தான் ஒரு காதலிக்கும் போதே நம்மளுக்கு தெரியும், இல்ல ஒரு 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 நிர்வாகத்தை எதிர்க்கும் போதோ ஒரு மணல் மாஃபியாவை எதிர்க்கும் போதோ அதனால நம்மளுக்கு பிரச்சனை வருங்கிறது தெரியும் பொழுது நம்ம தான் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கணும். புரியுதுங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது.
ஓகே சரி, ஓகே சார். நீங்க சொல்றீங்க அவர் வந்து வீட்டுல நல்லா தான் வளர்த்துருப்பாங்க அப்படின்னு. பெற்றோர்கள் இருவருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள். அப்ப எப்படி சார் அவருக்குள்ள அந்த ஒரு ஜாதி வெறி வந்து ஒரு கொலை செய்யற அளவுக்கு அவருக்குள்ள அந்த ஜாதி வெறி எப்படி சார் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரே ஒரு விஷயம், நான் என்னங்கன்னா அவங்க அப்பா அம்மா நல்லா வளர்த்துப்பாங்க, வளர்த்துருப்பாங்கன்னு நான் சொல்லல. அப்பா அம்மா வந்து
சரி, இல்ல இல்ல, நான் சுர்ஜித்தை மட்டும் நோக்கப்படுத்தி சொல்லல, நான் வந்து பொதுவா கேட்கிறேன். இப்போ நல்ல பெற்றோர்கள் ஓரளவுக்கு வளர்த்தா கூட ஒரு பையனுக்குள்ள அவ்வளவு ஜாதி வெறி வருது அப்படின்னா அது என்ன காரணமா இருக்கும்னு நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அது அவர் வாழ்ற சூழலை பொறுத்துங்க. இப்ப நான் இருக்கிறேன்னா எங்களுக்கு கொங்கு மண்டல பகுதியில நாடார்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, அரசியல் அங்கீகாரம் இல்லை. அதற்காக நாம வந்து அரசியல் அங்கீகாரம் வேணுங்கிறதுக்காக நான் சதா நாடார்னு என் பேருக்கு பின்னாடி என் பேரு நாடார்னு வச்சுக்கிட்டு எங்களுக்கான அங்கீகாரம் வேணும், நாடார்கள் அதிகமா வாழ்றோங்கிறத நான் சூளுரைக்கிறேன், போராட்டங்களை முன்னெடுக்கிறேன், நாடார்களை வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு நான் போய் துணை நிற்கிறேன். அதே மாதிரிதான் அவ தென் மாவட்டத்தை சார்ந்தவ சுஜித் வந்து தென் மாவட்ட பகுதியை சார்ந்தவன். அந்த அவன் நட்பு வட்டாரம் ஃபுல்லா வந்து அந்த அந்த கம்யூனிட்டி சார்ந்து அந்த பசங்களோட பழக்க வழக்கங்களோட நண்பர்களோட இருந்திருக்கலாம். இல்ல அவங்க நண்பர்கள் வந்து சுர்ஜித்தை அவங்க தங்கச்சி எங்கேயோ கூட அந்த கவின் கூட போறதை பார்த்துட்டு அவன் ஏதாவது ஏளனப்படுத்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல அவனை அசிங்கப்படுத்துற மாதிரியோ, இல்ல நம்ம சாதியில பிறந்து இப்படி பண்ணலாமா, இது உனக்கு தான் அசிங்கம், இப்படி பண்ண நீ விட்டுருக்கலாமான்னு அவங்க நண்பர்கள் இத சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்ல அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு அந்த இது வந்துருது இல்லையா, அதனால அவன் போய் கொலை பண்ணி அவன் சூழல் தான்ப்பா.
அந்த உணர்வுகள் வர்றதுக்கெல்லாம் கூட இந்த சாதிய இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் இந்த சாதி ரீதியிலான இயங்குற அரசியல் கட்சிகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படிங்க? இப்போ நான் ஒரு என்னோட நாடார் சமுதாயத்தை சார்ந்த வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதற்காக நாம வந்து நாடார் ஒரு தமிழக அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தையும் சான்றோர் மக்கள் கழகம் என்ற கட்சியும் வழிநடத்துறோம். நாங்க எண்ணிக்கையில அதிகமா இருக்கிறோம். எங்க நாடார்கள் ஓட்டு வந்து உங்களுக்கு தேவை என்று சொன்னால் எங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க கொடுக்கணும். இந்த ஆளுங்கட்சியாரும் எதிர்கட்சியாரும் யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கிறோம்னு சொல்லிதான் நாங்க பிரச்சாரத்தை மேற்கொள்றோம். அதுக்காகத்தான் இப்போ நீங்க ஒரு பேங்க வந்து ஒரு காவல்துறை ஒரு செக்யூரிட்டி நிக்கிறான்னா அவன் வர்றவங்களை எல்லாம் சுட்டு கொன்றக்கா நிக்கிறான் ஒரு துப்பாக்கியோட, அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நிக்கிறான். அதே போலதான் எங்களோட நாடார் சமுதாயமோ மாற்று ஒரு ஜாதி சங்கங்கள் இயங்குறது அந்த ஜாதிக்கான அங்கீகாரத்துக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மட்டும்தான் தவிர எந்த இடத்துலயும் இதுல தவறான வழியில வழி நடத்தணுங்கிறத யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஜாதி சங்கங்களா வந்து சுஜித் பண்ணுனது நியாயமா நியாயப்படுத்துறாங்களா? யார் நியாயப்படுத்துறா சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல, யாருமே நியாயப்படுத்தல சார். ஆனா என்ன கேள்வின்னா, இப்ப மாற்று மதத்துல மாற்று சமூகத்துல சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறதோ கல்யாணம் பண்றதோ தப்பு அப்படின்னு பல அரசியல் ஜாதி சங்கங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன? அதுக்கான கேள்விதான், அதுக்கான பதில் தான் உங்ககிட்ட கேட்கறேன்.
அதுதான் சொல்றேன். இப்ப எந்த ஜாதி சங்கமும் வந்து சுஜித் கொலை பண்ணது நியாயப்படுத்தல. ஆனால் ஜாதி சங்கம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஜாதிய பிரச்சனைகள் அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தா நீங்க அந்த பொண்ணு நான் அந்த திருமணத்திற்கு அப்பாட்ட நான் பேச போறேன் அப்படின்னு கவின்ட்ட கேட்கும் பொழுது அவரு சரின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் நேரம் கடத்துறாரு, எனக்கு நேரம் வேணும்னு எதுக்கு கேட்கிறாரு?
ஏன் சார் லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு ஒரு 6 மாசம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்கிறாரு, அதுல என்ன சார் தப்புன்னு சொல்றீங்க?
நீங்க தான் சொல்றீங்க நல்லா படிச்சவரு, நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவரு, நல்லா காடு தோட்டம்னு வச்சுக்க கூடியவரு, அதே மாதிரி நல்லா 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வந்து
சார் இருந்தாலும் ஒரு 6 சார் கல்யாணத்தை தள்ளி போடுறதுன்றது ஒரு எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு 6 மாசம் டைம் கேட்டிருக்காரு, இது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே.
அவரு ஒரே ஒரு விஷயம் பிரதர், ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க. நேத்து லவ் பண்ணி இன்னைக்கு அவரு திருமணத்துக்கு தயாராகல அந்த பொண்ணு. கடந்த 8 வருஷமா லவ் பண்றாங்க. அதுவும் ஒரு சாதி ரீதியான பிரச்சனைகளுக்கு உண்டான ஏரியாவுல காதலிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கதான் வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருந்திருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணே கேக்குது இல்லையா, நான் திருமணத்துக்கு தயாரா இருக்கேன், அப்பா அம்மாட்ட சொல்ல போறேன்னு கேட்கும்போது ஏன் ஒத்துக்கல? ஒத்துருக்கலாம்ல. அதே ஜாதி சங்கம் இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதே ஜாதி சங்கம் இந்த பெண்ணுக்கு மட்டுமா இருக்கு, இந்த சுர்ஜித்துக்கு மட்டும்தான் இருக்கா? அப்படி கிடையாது. இவரே சொல்லியிருக்காரு, அவரோட தந்தை, கவினோட தந்தை என்ன சொல்றாரு, திருமாவளவன் போன்ற எங்க தலைவர் இருக்காருன்னு சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்கள வச்சே பேசியிருக்கலாமே, அவங்க கட்சிக்காரங்களை வச்சே பேசியிருக்கலாமே, இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கலாமே. இன்னைக்கு ஒரு கவிஞர் ஒரு பையன், படிச்ச பையன், ஒரு இளைஞர் அந்த குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருந்திருப்பானே, இறந்திருக்க மாட்டான் இல்லையா? அதை ஏன் செய்யல இந்த குடும்பம்?
இல்ல அதான் 2 வெவ்வேறு சமூகங்கள் சேர்ந்து பேசி ஒரு வேறு பொண்ணை, அதாவது வேறு சமூகத்து பையனும் வேற சமூகத்து பெண்ணும் திருமணம் செஞ்சா ஓகே அப்படின்னு தான் சொல்ல வரீங்க.
இல்ல, திருமணம் செய்யறது வந்து நான் வந்து ஏத்துக்கிறேன். அது காதல்ங்கிறது யாருக்கு வேணா எப்ப வேணா வருங்க. அதை நான் தப்பே சொல்ல முடியாது, புரியுதுங்களா? சொல்ல போனா நானும் ஒரு காதல் திருமணம் செய்தவன் தான், மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன் தான் என்னோட மனைவி. அப்படி இருக்கும்போது நாம வந்து அதை நான் தவறுன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? காதல் யாருக்கு வேணா வரலாம். ஆனா ஒரு ஒரு உயிரிழப்பு ஏற்படக்கூடாது, ஒரு ஆணவ படுகொலை ஏற்படக்கூடாதுன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாம் இருக்கணுமா இல்லையா?
அதான் சார், சுர்ஜித்துக்கு இந்த சாதிய வெறிய யார் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கறதான் சார்
அதைத்தானே சொல்றேன் நானு. அதைத்தான் அவங்களோட சூழலுங்க, அவங்களோட சுற்று வட்டாரமா இருக்கலாம். இப்போ ஒருத்தன் ஒரு போராளியா ஒரு ஜெயிலுக்கு போறான்னா அவங்க ஜெயில யார் யார் இருப்பா? சிந்திச்சு பாருங்க. போராளி மட்டும்தான் இருப்பாங்களா? காடு திருடனவன், மாடு திருடனவன், கஞ்சா வித்தவன், கொலை பண்ணவன், கொலை முயற்சி பண்ணவன், எல்லாருமே இருப்பான். மாவோயிஸ்ட் இருப்பான், எல்லாருமே இருப்பான். அப்புறம் அவனோட பழக்க வழக்கம் அவனுக்கு என்ன ஆகும்?
சாதி வெறி ஏற்படுத்துறவர்கள் மீது தான் தவறு.
நான் என்னங்கிறேன்னா, சுற்று வட்டாரம் அப்படி இருக்குல்ல.
அதான் சார், சுற்று வட்டாரம்ங்கிறது வந்து சாதி வெறி ஏற்படுத்துவர்களால இருக்கு, அதாவது அதிகம் நிறைஞ்ச பகுதியா இருக்கு.
நானு இங்க பாருங்க, சாதி உணர்வு தேவைங்க, சாதி உணர்வு இருக்கணும். அந்த சமுதாயத்தை பாதுகாக்கணும்னா சாதி உணர்வு தேவைதான். ஆனா எக்காலத்திலயும் அது சாதி வெறியா மாறக்கூடாது.
இல்ல சார், சாதி உணர்வுன்னா நம்ம அதிகாரத்தை அந்த கிடைக்காத அதிகாரத்தை எட்டுறதுக்காக நமக்கு ஒரு அங்கீகாரம் தேவை, ஒரு இயக்கம் தேவை அப்படின்றது வேற. ஆனா சாதி உணர்வு, என்னுடைய சமூகத்துல தான் பெண்ணை திருமணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் வந்து இது நிக்குது.
இல்ல இல்ல, இப்போ சாதி உணர்வுனால வந்து இந்த படுகொலை எல்லாம் நடக்காதுங்க. நீங்க வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த சாதி உணர்வு இருக்கிறதுனாலதான் இதனால நடக்குது அப்படின்னா அது கிடையாது. சாதி வெறிதான் இருக்கக்கூடாதுங்கிற. நீ என் வீட்டு பொண்ணை பார்க்க கூடாது, என் வீட்டு பொண்ணுகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி சாதி வெறி பிடிச்சு பேசுறத நாம வந்து ஏத்துக்கல. புரியுதுங்களா? நான் உன்னை என்னோட சமுதாயம் வளரணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கறத நான் ஏத்துக்கிறேன். இதே திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? அவரே திருமாவளவன் அவரே வந்து என்ன சொல்லியிருக்காரு? எல்லா இடத்துலயுமே சொன்ன வன்னிய பொண்ணை கட்டுன்னு கூட அவரு ஒரு இதுல பேசியிருக்காரு. புரியுதுங்களா? அதியமான் என்ன சொல்றாரு? அதியமான் அவரு என்ன சொல்றாரு?
சார் எந்த இருவருக்குமே இல்ல சார், எந்த இருவருக்குமே இன்னொரு யாரை வேணா திருமணம் செய்யறதுக்கு உரிமை இருக்கு சார்.
கவுண்டர் தொகுதியில கட்டுவோம்.
அது இந்த சமூகத்தை பெண் அந்த சமூகத்தை பெண்ணெல்லாம் இல்ல. நான் சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறேன். வேறு சமூகத்தை பெண்ணை திருமணம் செஞ்சாலும் அந்த சாதி உணர்வு இருந்தா அது திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சில பேர் நிக்கிறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன? அவள் தான் நான் கேட்கிறேன்.
ஏங்க ஒரே ஒரு விஷயம், சாதி உணர்வாளர்கள் வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மறுப்பு தெரிவிக்கத்தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
அது மாறணுமா? அது மாறணுமா
ஏங்க, நான் சாதி உணர்வு இருக்கணுங்க. சாதி உணர்வு இல்லாம இருக்கக்கூடாது. சாதி உணர்வு இருக்கணும். ஆனா அதே சமயத்துல சாதி வெறியா மாறக்கூடாது. நீங்க சொல்றது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அந்த நிலையிலே இருந்து நீங்க சொல்றீங்க இல்லையா? அதே சமயத்துல நீங்க ஒரு சிலதை யோசிக்கணும். இன்னைக்கு சாதி வெறி யாருக்கு மட்டும் இருக்கு? நீங்க ஆதிக்க சாதின்னு சொல்லியிருக்கிற அவங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. அதிகமான ஒரு அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்? திருமாவளவன் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்? எத்தனையோ சமுதாய தலைவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் கூட அவங்களே என்ன சொல்றாங்க? வன்னிய பொண்ணை கட்டு, வன்னியனை வெட்டுங்கிற அவரு திருமாவளவன் பேசுன வீடியோ இருக்கு. அதியமான் வந்து அவிநாசியின் தொகுதி தனி தொகுதியில நிற்கும் பொழுது கவுண்டனை வெட்டு கவுண்ட பொண்ணை கட்டுன்னு சொன்ன வீடியோ இருக்கு. அப்ப அதெல்லாம் சாதி வெறி இல்லையா? அதெல்லாம் வந்து ஆதிக்க சாதியை ஒடுக்கிற விதமா இதுக்காகத்தான் நாங்க வந்து போராளி சொல்லிட்டு வர்றவங்க, நாங்க ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்ட இருந்த இடத்துல இருந்து மேல வர்றோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்க எதுக்கு மாற்று சமுதாயத்தை வில்லனாக்கி அவங்க எதுக்கு நீங்க பலிகடா ஆக்கணும்? ப. ரஞ்சித் போன்றவர்கள் கூட சாதி வரி முடிச்சு சாதிய பிரச்சனைகளை உருவாக்கும் விதமாக படங்களை எடுக்கிறாங்க. அதெல்லாம் தான் சாதி வெறி. இது மட்டும் நான் என்ன இந்த சாதி வெறின்னு நீ சொல்லவே முடியாது. நாடாருன்னு பின்னாடி வச்சுக்கிறதுனால நான் சாதி வெறியும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் பண்றதெல்லாம் தான் சாதி வெறி.
சார்? இல்ல சார், நான் சிம்பிளா ஒரே ஒரு லைன் தான். அதாவது இரண்டு வெவ்வேறு சமூகத்துல இருக்கிற ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க.
சொல்லுங்க.
அதை சாதி உணர்வாளர்கள், நீங்க சொல்ற சாதி வெறி கூட வேண்டாம், உணர்வு இருக்கிறவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க. அதை எதிர்க்கிறது வந்து தவறா சரியா? அவள் தான் உங்க
எங்க யாரு இருக்கு சாதி உணர்வாளர்? யாரு இருக்கு?
சார். சாதி சங்கங்கள்ல சில பேர் சாதி உணர்வோடு இருக்காங்க சார்.
ஆனா சாதி சங்கங்கள்ல சாதி வெறி பிடிச்சவங்க எதுக்கு வாய்ப்பு?
சாதி உணர்வாளர்கள் தான் சார் சொல்றேன், சாதி வெறின்னு இப்ப நான் சொல்லல, சாதி உணர்வாளர்கள் தான் சொல்றேன் நான்.
இருக்காதுங்க. சாதி உணர்வாளர்கள் அவங்களோட கலாச்சாரத்துக்காக எதுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தன்னோட சமுதாயத்துக்கு தன்னோட சாதிக்கு வந்து ஒரு கலாச்சாரம் இருக்கும், தன்னோட சாதிக்கு வந்து ஒரு சடங்குகள் இருக்கும். அப்படி இந்த ஒரு திருமணம் வெளியே ஆட்களை திருமணம் பண்ணும் பொழுது அந்த சடங்குகளை செய்ய முடியாத சூழல் இருக்கும். ஏன்னா பெண் வீட்டார் ஒரு சடங்குகளை கொண்டு வருவாங்க, மாப்பிள்ளை வீட்டார் ஒரு சடங்குகளை வச்சிருப்பாங்க. அவங்க சாதிக்கு ஒரு சடங்கு இருக்கு, இதுங்க சாதிக்கு ஒரு சடங்கு இருக்கும், அதுல முரண்பாடு இருக்கும்.
சார், அந்த பையனுக்கும் அந்த பெண்ணுக்கும் இது எதுவும் பிரச்சனை இல்லை, எனக்கு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த சாதிய உணர்வாளர்கள் வந்து எதிர்க்கிறது சரியா தப்பா?
ஆங்க, அது எதுக்கிறது வந்து அதுதான் எதுக்கிறதுக்கான காரணம் தான் சொல்றேன்.
அதான் சார், இப்ப பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னும் போது அந்த சாதிய உணர்வாளர்கள் எதிர்க்கிறது தப்பா கரெக்டா?
அவங்க அப்பா அம்மாக்கு எந்த பிரச்சனை
எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னா
அப்படின்னா அதுல தலையிடறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது காவல் நிலையங்களை போய் நம்ம வந்து ஒப்படைச்சாங்கன்னா அந்த அதிக அவங்க அப்பா அம்மா கேட்க போறாங்க. அப்பா அம்மா கூட இப்ப கேட்க தேவையில்லை காவல் நிலையங்கள்ல. என்ன அந்த பெண்ணு மேஜரு பையனும் மேஜர்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அப்பா அம்மா பர்மிஷன் கூட தேவையில்லை. இதுல இருக்க போய் ஜாதி சங்கம் போய் எப்படி இதை மறுக்க முடியும்? எதுக்கு உணர்வாளர்கள் போய் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியும்?
சரி சார், இப்போ வந்து 2021 சட்டமன்றத்துல ஹரிநாடார் அவர்கள் களமிறங்கினாங்க. 26 இப்ப நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ உங்களோட கட்சி எந்த நிலைமையில இருக்கு?
ஆமா,
26ல போட்டிடுவீங்களா?
2026ல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்கிற சான்றோர் மக்கள் கழகம் வருகிற செப்டம்பர் 21ஆம் தேதி 5000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளோட பொதுக்கூட்டம் அறிவிச்சிருக்கேன். குணாளர் நாடார் ஆடி 18 அன்று குணாளர் நாடாரோட வீர வழிபாடு வந்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஞாயிற்றுக்கிழமை வெகு விமர்சையாக நாடார் மகாஜன சங்கம் சார்பாக நடந்ததுல அனைத்து நாடார் சங்கங்களும் சேர்த்து கலந்துக்கிட்டா. பிஜேபியுடைய மாநில துணைத் தலைவர் கலந்துக்கிட்டாங்க, சுந்தரன் கலந்துக்கிட்டாங்க, சரத்குமார் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் கூட 10 லட்ச ரூபாய் நிதி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நம்ம நத்தக்கடையூர்ல உள்ள செல்லாம்பாளையத்துல சிலை நிறுவ போறாங்க, அரசியலா எடுக்க போறதா அமைச்சர் உறுதியளிச்சிருக்காரு. நான் நேர்ல பார்த்து பேசும்போது கூட உறுதியளிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொங்கு மண்டலம் நாடார்களின் சார்பாக நாங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறோம். அதனால நாங்க வந்து கூட்டணியில போறதுனால நாடார்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், எங்களுக்கு ஒரு வாரியம் கொடுக்கணும், ஒரு பனை வாரியம் இருக்கு, எத்தனையோ வாரியங்கள் இருக்கு, ஒரு சீட்டு கொடுக்கணும், நாடார்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கொடுக்கணும் கொங்கு பகுதியில நான் கேட்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு கேள்வி சார், தனி சட்டம் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக இயற்றணும் அப்படின்னு தான் திமுக கூட்டணி கட்சி எல்லாம் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார் அதுல?
சார், நாங்களும் கூட்டணி அது தனி சட்டத்தை இயற்றினாலும் கூட அதை நான் வரவேற்கிறேன், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா நம்ம கரெக்டா அதை நடைமுறைப்படுத்த முடியுமாங்கிறதே நாம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. நான் தான் சொன்னேன், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு போக்சோன்னு ஒரு சட்டத்தை சொன்னேன். அது என்னதான் சட்டம் கடுமையான சட்டமாக இருந்தாலும் அதை நாம் வழிமுறைப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல்கள் இருக்கு. அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். சட்டத்தை இயக்கிட்டு மட்டும் விடாம இப்படி ஒரு சட்டம் இருக்கு, இதனால இவ்வளவு பிரச்சனை வரும், இதனால வந்து இந்த வாழ்க்கையே போயிரும், அதனால இந்த தப்பை நீங்க பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு சிறைச்சாலையிலையோ ஒவ்வொரு சிறைச்சாலைகள்லையும் காவல் நிலையங்களையும் அது ஒரு ஒரு இதாவே ஒரு படிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். ஏன் ஒரு ஸ்கூல்ல பள்ளிக்கூடங்கள்ல கூட இந்த சட்டமா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத வெளிப்படையா சொல்லணும்னா மட்டும்தான், இது விழிப்புணர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான் அந்த தனிச்சட்டம் சரியான முறையதான் இருக்குன்னு நான் சொல்றேன்.
சார் ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.